அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி ஒரு செம்மையான பிளேஸை பார்க்கலாம். மைண்டு ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும் இந்த இடத்துக்கு போனால்.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்குதுடா.
வசந்தம் அடிக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற மினி டூரிஸ்ட் பிளேஸாகவே மாறி இருக்கிற இடம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம் டு தாம்பல் ஏரி, தாம்பல் ஏரி விலாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சிபுரத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாமல் ஏரிக்கு தான் நான் இன்றைக்கி போக போகிறேன். பாருங்கள், ஏரியில் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வந்துட்டு 2 கிலோமீட்டர் வந்துட்டு நம்ம உள்ளே போனோம். நான் ஏரி கரையோரமாகவே நடந்து போயிட்டு இருக்கேன் பாருங்கள். ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் வந்துட்டு ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். குட்டீஸ்க்கு லீவ் விட்டாச்சு. லீவில் கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா.
இன்னும் போலையா? போமா பார்த்து.
குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா, குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா, குத்தால அருவி.
இந்த லீவுக்கு வந்துட்டு நம்ம விசிட் பண்ண வேண்டிய ஒரு சூப்பரான இடம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேமிலியோடு போய் நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஒரு குட்டி அருவின்னு சொல்லலாம். மினி குற்றாலம் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஒரு மினி டூரிஸ்ட் இடம்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நிறைய பேர் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. பாருங்கள் தண்ணி எப்படி கொட்டுதுன்னு. காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற ஊர்லேருந்து நிறைய பேர் வந்துட்டு வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலூர், ஆற்காடு அந்த மாதிரி சைட்லேருந்து. ஏன்னா இங்கே வந்துட்டு நீங்கள் வரும்போது ஏதாவது சாப்பாடு எடுத்து வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே ஹோட்டல் ஷாப் எதுவுமே கிடையாது. வெறும் வந்துட்டு ஐஸ்கிரீம் ஷாப் மட்டும்தான் இருந்துச்சு. ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம்னு சொல்லலாம். ஒரு மினி டூரிஸ்ட் பிளேஸாகவே மாறிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1 வீக்காக வந்துட்டு கூட்டம் நிறையவே இருக்கா.
என்ன இங்க நின்னுக்கிட்டு இருக்கிய?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
நீங்களும் வந்துட்டு பார்க்க வேண்டிய இடம். அடுத்த ஒரு விலாக்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.